ஓம் குருவடி சன்னம் திருவடி சன்னம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்றது, வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடியில் போற்றி போற்றி. மகர ராசி அன்பர்களே, 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை இரவு 11 மணி அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி 29/3/2025 முடிகிறது. பட்டது போதுமடா சாமி, விட்டது சனி என்று பெருமூச்சு விடும் அளவிற்கு நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். கடந்த ஏழரை ஆண்டு கால எதை செய்தாலும் தடை, தாமதம், தோல்வி, விரயம், குடும்ப சிக்கல், பொருளாதார சிக்கல், அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் அதை விற்று கடன் கட்டியது, உறவினர்கள் நண்பர்களிடம் வீண் சண்டை சச்சரவு, பணத்தால் பல சிக்கல்கள், போலீஸ் ஸ்டேஷன் கச்சேரி ஏறி இறங்கியாச்சு, மான அவமானம் எல்லாம் பறந்து போச்சு, கௌரவம் தலைகுனிய வைத்து விட்டது, விபத்துகள், மருத்துவ செலவுகள் அனைத்தும் நடந்து விட்டது, உடலில் உயிர் மட்டும்தான் மிச்சம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு துயரங்களை அனுபவித்து விட்டீர்கள். மகர ராசி மகர லக்னத்துக்கு இது பொருந்தும். ஆனால் 29/3/2025 முதல் படிப்படியாக ஒவ்வொரு வழியாக தடம் கிடைக்கும். மகர ராசிக்கு மீனராசி உபஜயஸ்தானம். இந்த இடத்திற்கு சனி பகவான் வந்திருப்பது அனைத்து உதவி வழிகளிலும் இனி உங்களுக்கு கை கொடுத்து உதவ பல பேர் முன் வருவார்கள். எங்கு சென்றாலும் உதவிகள் எங்கு சென்று கேட்டாலும் உடனே கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சனி பகவான் இருக்கும் இடம் வலுப்பெறும். சனி பகவான் பார்க்கும் இடம் பலவீனம் அடையும். மகர ராசிக்கு சனி பகவான் எதிரி, சத்ரு, கடன், நோய், பகை ஸ்தானமான 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் இனி எதிரிகள் தொல்லை இல்லை.
கடன் தொல்லை இருக்காது, நோய் தொல்லை இருக்காது. மாமன் மச்சனன் தொல்லையில் இருந்து பகை விலகும். உறவினர்கள் மேம்படும். மகர ராசிக்கு 9ஆம் இடம் கன்னிராசியை பார்ப்பதால் பாத யாத்திரை மூலம் கடவுள் வழிபாடுகள் அருள் கிடைக்கும். அதே சமயம் தகப்பனின் உடல்நலம் பாதிக்கும். மாமியாரின் உடல்நலமும் பாதிக்கும். விரயஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் சுப விரயஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் சுப விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் திருமணம், வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம், புதிய வண்டி வாகனம் வாங்க சுபகாரியம் செலவுகள் ஏற்படும். எந்த வருஷமாக இருந்தாலும் மகர ராசியில் பிறந்தவர்கள், அதாவது வைகாசி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், இந்த 3 மாதங்களில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு மட்டும் சிறு சிறு தடங்கல்கள் பிரச்சனைகள் ஏற்படும். மற்ற மாதங்களில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவீர்கள். கடை இடமாற்றம் ஏற்படும். வெளியூர் சென்று தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு, வண்டி வாகனத்தில் பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், மின்சாரத்துறை, எண்ணெய் எரிபொருள், பழைய காயலாங்கடை, செருப்பு கடைகள், போட்டோ புகைப்படம் கலைத்துறையை சேர்ந்தவர்கள், மரக்கடை பர்னிச்சர்கள், உணவு விடுதி, தங்கும் விடுதி நடத்துபவர்களுக்கு தொழில் அற்புதமாக இருக்கும். உங்களை விட்டு புறம் பேசியவர்கள் எல்லாம் இப்பொழுது வாயடைத்து போகும் அளவிற்கு உங்கள் தொழில் வளர்ச்சி அடைவீர்கள். பொருளாதாரத்தில் மிக அற்புதமாக வளர்ச்சி அடைவீர்கள். வேலையிலிருந்து சஸ்பெண்ட் ஆனவர்கள் மீண்டும் பணியில் சேர உத்தரவு வரும். பணி இடமாற்றமும் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் நல்ல ஆதரவு கிடைக்கும். வக்கீல் தொழில் செய்பவர்களுக்கு அதிகமான கேஸ் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் உங்கள் வாதம் வெற்றி பெற்று நல்ல பெயர் எடுப்பீர்கள். வெகுமதிகள் கிடைக்கும். கௌரவ பதவிகள் கிடைக்கும். அரசியலில் தேர்தலில் வெற்றி பெறுவீர்கள். மக்களின் நல்ல ஆதரவு பெறுவீர்கள். எந்த கட்சியாக இருந்தாலும் கட்சியில் முக்கிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். தொண்டர்கள் மத்தியில் நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். கல்வி பட்டய படிப்பில் கவனம் தேவை. பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் அடிக்கடி உடல்நலமும் பாதிக்கும். அதே போல குழந்தைகளுக்கும் அடிக்கடி உடல்நலங்கள் பாதிப்பு ஏற்படும். திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படும்.
குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் இனி தொடர்ந்து வழிபடுங்கள். கட்டாயம் கண் விழித்து பார்ப்பார்கள். குடைதானம் செய்யுங்கள். குடைவள்ளல் என்று நல்ல பெயர் எடுப்பீர்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக வளர்ச்சியாகும். லாபமும் கிடைக்கும். அதே சமயம் விரயமும் ஏற்படும். ஆனால் அது சுப விரயமாகத்தான் இருக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.